களையிடை ஏறிய சாறும் பனிமலர் நல்கிய தேனும் காய்ச்சி பாகிடை ஏறிய சுவையும் நனிப்பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிடும் குளிரிள நீரும் இனியன என்பேன். எனினும் தமிழை என்னுயிர் என்பேன். அனைத்து மொழிகளையும் நேசிப்போம், தாய் தமிழை மட்டும் சுவாசிப்போம். அமுதான தமிழே நீ வாழி, என் ஆவியிலே கலந்து நாவினிலே தவழும் அமுதான தமிழே நீ வாழி. இந்த இடத்துல உங்களுக்கு பேசுறதுக்கு முன்னாடி இந்த கிராமப்புறத்து மாணவர்களுக்கு ஒன்றை நான் சொல்ல தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். உங்களுடைய அறிவு, உங்களுடைய திறமை எவ்வளவு பெரியது என்பதை நீங்கள் முதலில் உணர வேண்டும். அஸ்தினாபுரம் காட்டுக்குள்ளே துரோணாச்சாரியார் பாண்டவர்கள் ஐந்து பேர், கௌரவர்கள் நூறு பேருடன் காட்டுக்குள்ளே செல்லுகின்றார். நூற்றி ஐந்து பேரும் அவருடைய மாணவர்கள், அரச குலத்தை அரச மரபை சேர்ந்தவர்கள். ஒரு அம்பு ஏழு மரத்தை துளைத்துக் கொண்டு போகின்றது. வியந்து போன துரோணாச்சாரியார் திரும்ப பார்க்கின்றார். பின்னாலே அர்ஜுனன் வந்து கொண்டிருக்கின்றான். இதில் பாதி உங்களுக்கு தெரியும். மரத்திலே இருக்கின்ற ஒரு பறவையை குறிவைத்து என்ன தெரிகிறது என்று துரோணாச்சாரியார் மாணவர்களிடம் கேட்கும் போது ஒருவன் மரம் தெரிகிறது என்கிறான், ஒருவன் இலை தெரிகிறது என்கிறான், ஒருவன் கிளை தெரிகிறது என்கிறான். ஆனால் அர்ஜுனன் மட்டும் குருவியினுடைய தலை தெரிகிறது என்றான். ஒரே அம்பிலே விடு என்றார். ஒரு அம்பிலே அந்த பறவையை வீழ்த்தின காரணத்தினால் அர்ஜுனன் மிகப்பெரிய வில்லாளனாக துரோணாச்சாரியார் என்ற ஆசிரியராலே தேர்ந்தெடுக்கப்பட்டான். ஆனால் மாணவர்களே, கிராமப்புறத்து மாணவர்களுக்காக நான் இதனை தொடர்கின்றேன். அந்த கடை கதை. ஏழு மரத்தை துளைத்துக் கொண்டு போகின்ற அம்பு எங்கிருந்து வந்தது? அத்துணை பேரும் அம்பு வந்த திசையிலே சென்று பார்க்கின்றார்கள். அங்கே ஒருவன் நின்று கொண்டிருக்கின்றான். உன்னுடைய பெயர் என்ன? ஏகலைவன். நீ என்னுடைய மாணவனா? இல்லை. உன்னுடைய ஆசிரியர் யார்? நீங்கள் தான். அரச மரபை சேர்ந்தவர்கள் மட்டும்தானே என்னுடைய ஆசிரியராக இருக்க முடியும், அல்லது என்னுடைய மாணவனாக இருக்க முடியும். நீ எப்படி? மிகப்பெரிய பள்ளிக்கூடங்களிலே நகர்ப்புறங்களிலே படிக்கின்ற வசதி வாய்ப்புள்ள மாணவர்கள் அரச குடும்பத்தைச் சேர்ந்த கௌரவர்களையும் பாண்டவர்களையும் போல இது போன்ற அரசு பள்ளிகளிலே படிக்கின்ற மாணவர்களை நான் எப்போதும் சொல்லுவதுண்டு. நானும் அரசு பள்ளியில் இருந்து வந்த மாணவன் என்ற காரணத்தினால். எதற்காக இதை குறிப்பிடுகின்றேன் தெரியுமா? உனக்கு யாரடா ஆசிரியர் என்று கேட்கின்றார். நீங்கள் தாங்கிறான். எப்பரா எனக்கு நீ மாணவனா இருக்க முடியும்னு கேட்கிறார். பெரிய பணக்காரர்கள் தான் உங்களிடம் படிக்க முடியும் என்பதை நான் அறிவேன். நான் அரச குடும்பத்தைச் சேர்ந்தவன் அல்ல, சாதாரண ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு புலையன். நீங்கள் தினம் தினம் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற இந்த வில் வித்தையை நான் மறைந்திருந்து பார்த்து நான் கற்றுக்கொண்ட கலை இதுங்கிறான். உனக்கு வேற என்னடா தெரியுங்கிறார்.
சப்தக்கலை தெரியுங்கிறான். சப்தக்கலைன்னா என்ன? எல்லாரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கங்கிறான். உங்களுக்காகவே இதனை பதிவு செய்கின்றேன். எல்லாரும் அமைதியா இருக்காங்க. ஒரு நரி ஊழ விடுற சத்தம் கேட்குது. நரி எங்க இருக்குன்னு தெரியல. மாணவர்களே, மாணவி, சத்தம் அந்த திசையிலே அம்பு விடுகின்றான். அம்பு சென்ற திசையிலே அத்துணை பேரும் சென்று பார்க்கின்றார்கள். கண்ணுக்கு புலப்படாத இடத்திலே இருந்த ஒரு நரி இவன் விட்டு அம்பு தைத்து இறந்து கிடக்கிறது. மிரண்டு போன துரோணாச்சாரியார், அர்ஜுனன் கண்ணுக்கு தெரிகின்ற பறவையை மட்டும்தான் அடிக்க முடிகிறது, இவன் ஓசையை வைத்து கண்ணுக்கு புலப்படாத இடத்திலே இருக்கின்ற நரியை கூட வீழ்த்துகின்றானே. அர்ஜுனன் நகர்ப்புறத்திலே இருக்கின்ற கல்லூரிகளிலே பெரிய பள்ளிக்கூடங்களிலே படிக்கிற மாணவர்களை போன்றவன். மாணவர்களே, நீங்கள் இந்த பள்ளியிலே அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் அத்துணை பேரும் கண்ணுக்கு புலப்படாத இடத்திலே இருக்கின்ற நரியை கூடி அடிக்கின்ற ஏகலைவர்கள் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல ஆசிரியர்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கின்றேன். ஏகலைவனுடைய வெட் கட்டை விரலை வெட்டி கேட்டார். யார்? துரோணாச்சாரியார். அடுத்த நொடி கட்டை விரலை வெட்டி கொடுத்தான். எதற்காக கேட்டார் தெரியுமா? பாண்டவர்களின் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும். அர்ஜுனனால் வெற்றி பெற முடியாது. யார்? ஏகலைவன் கௌரவர்கள் பக்கம் சேர்ந்து விட்டால் என்று நினைத்து ஏகலைவனுடைய விரலை வெட்டி கேட்கின்றார். வெட்டி கொடுத்தான். நடந்தது என்ன தெரியுமா? பாரத போரிலே அர்ஜுனனுடைய அம்பு பட்டு அவருடைய ஆசிரியரே போர்க்களத்திலே வீழ்ந்து கிடக்கின்றார். தன்னுடைய ஆசிரியர் வீழ்ந்து விட்டார் என்பதை தெரிந்த ஏகலைவன் பதறி அடித்து ஓடுகின்றான். அங்கே போய் நின்று துரோணாச்சாரியாரை பார்த்து சொன்னான், அருமையான துரோணாச்சாரியாராக இருந்த என்னுடைய ஆசிரியர் அவர்களே, அர்ஜுனனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக என்னுடைய கட்டை விரலை வெட்டி கேட்டீர்களே, கொடுத்தேன். இன்று அந்த அர்ஜுனனுடைய அம்பு உங்களை தாக்கி நீங்கள் வீழ்ந்து விட்டிருக்கின்றீர்களே, என்னுடைய கட்டை விரல் மட்டும் இருந்தால் இந்த அர்ஜுனனை கொன்று என்னுடைய ஆசிரியரை காப்பாற்றி இருப்பேன் என்று கதறினான். இதை ஏன் சொல்லுகின்றேன் தெரியுமா? இங்குள்ள ஆசிரியர்கள் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். பண வாசனையும் படிப்பு வாசனையும் இல்லாத ஏழை குடும்பத்திலிருந்து வருகின்ற மாணவர்கள் ஏகலைவனை போல நல்ல ஆசிரியர்கள் யார் என்று இனம் கண்டு அவர்களுக்காக உயிரை கூட கொடுக்க தயங்க மாட்டார்கள் என்பதை சமுதாயம் மனதிலே பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். அத்துணை பேரும் இங்கே பார்ப்பவர்கள் அத்துணை பேரும் இந்த மாணவர்களை படியுங்கள் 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 என்றே சொல்லுகின்றோமே. ஏன் மாணவர்களே, உங்களுக்காக நான் இதனை திரும்ப சொல்லியே ஆக வேண்டும். படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏழைகள், பணக்காரர்கள், உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், யாராக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது கேட்கின்ற முதல் கேள்வி, புள்ள என்ன படிக்குது, பொண்ணு என்ன படிக்குது, எப்படி படிக்கிறான், என்ன மார்க் வாங்குறான், ஏன்?
அப்படி என்ன சிறந்தது? எல்லோருமே பணத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே கல்வியை தேடி ஓட வேண்டும் என்று அத்துணை பேரும் விரும்புகின்றார்களே, ஏன்? கல்வி ஏழைகளுக்கு செல்வம், செல்வர்களுக்கு அணிகலன், வீட்டிற்கு விளக்கு, நாட்டிற்கு நன்மை, பெண்களுக்கு பாதுகாப்பு. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனுக்கு மகனாக பிறந்தாலும் கல்வியை பெற்றோர்களிடமிருந்து எந்த கொம்பனாலும் சொத்தாக பெற முடியாது. அவனவன் படித்துத்தான் பெற முடியும். பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு மனிதனுக்கு உதவக்கூடிய ஒன்றே ஒன்று இந்த உலகத்தில் உண்டென்றால் கல்வி ஒன்றுதான். இதை முற்றிலும் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் நீங்கள். ஒரு மாணவனையும் அவன் படிக்கின்ற பிறந்த வீட்டையும் இந்த நாட்டையும் உயர்த்தக்கூடிய ஒன்றே ஒன்று கல்விதான். கல்வியினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? நீ பணக்காரர்களிடம் பழகினால் பணக்காரனாக முடியாது. அறிவுள்ள ஆசிரியர்களிடம் நீ பழகினால் நீ அறிவுள்ளவனாக மாற முடியும். புரிந்து கொள். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனுக்கு மகனாக பிறந்தாலும் நீ சொத்தாக பெற முடியாது கல்வியை. நீ படித்துத்தான் பெற வேண்டும் என்று ஏன் சொல்லுகின்றேன் என்றால், கல்வி அத்தகையது. வாழ்க்கை என்ற பாதையிலே நம்பிக்கையை முன்னெடுத்து செல்வதற்கு, நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையை நீங்கள் தொடருவதற்கு அடிப்படை தேவை கல்வி. இதை முழுமையாக உணர்ந்து கொள்ளுங்கள். யார் படிக்கின்றார்களோ படிக்கவில்லையோ, ஏழை பிள்ளைகளாகிய நாம் கண்டிப்பாக படிக்க வேண்டும். இரண்டு காரணங்கள். ஒன்று, எத்தனையோ பேர் கோடிக்கணக்கானவர்கள் பள்ளியிலே படிப்பதற்கு வாய்ப்பின்றி இன்னும் இந்தியாவிலே இருக்கின்றார்கள். நீங்கள் அத்துணை பேரும் இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றீர்கள் என்றால் அதற்கு மூல முழு காரணம் முதுகெலும்பொடிய பாடுபட்ட உன்னுடைய தந்தையும் முழு வயிறு காணாமல் உன்னை வளர்த்தெடுத்த தாயும் தான் காரணம் என்பதை இந்த அவையிலேயே தயவு செய்து மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். தனக்கு கிடைக்காத கல்வி தன் பிள்ளைக்கு கிடைக்க வேண்டும். தான் அடையாத உயரத்தை தன் பிள்ளைகள் அடைய வேண்டும். யோசித்து பாருங்கள். அவர்களுக்கு கிடைக்காததை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் யாராக இருக்க முடியும், பெற்றோர்களை தவிர? இப்படிப்பட்ட கல்வியை நீங்கள் ப கல்வி இல்லாமையே அனைத்து துன்பங்களுக்கும் ஆணிவேர். கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன் பண்பாடு, பண்பாட்டின் பயன் ஒழுக்கம். இந்த இடத்திலே எல்லோரும் ஒழுக்கம் ஒழுக்கம் என்று சொல்லுகின்றோமே, இந்த ஒழுக்கத்தை பற்றி சொல்லி அதற்கு பிறகு உங்களுக்கு கல்விக்கு வருகின்றேன் நான். ஒழுக்கத்தை உருவாக்கி வளர்ப்பதுதான் கல்வியினுடைய தலையாய குறிக்கோள். ஒழுக்கத்தை தராத கல்வியும் விளைச்சலை தராத வயலும் வீணானது. கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன் பண்பாடு, பண்பாட்டின் பயன் ஒழுக்கம்.
தனி மனித வளர்ச்சியும் இந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்றமும் ஒழுக்கத்தின்பால் பட்டது. இள வயதிலே புயல் போல வருகின்ற உணர்ச்சிகளை அடக்கி ஆள கற்றுக்கொள்ளுங்கள். எவன் ஒருவன் தன்னுடைய உணர்ச்சிகளை அடக்க தெரியவில்லையோ அவன் முதிர் வயதிலே சிறப்பாக வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. இதை சொல்லித் தருவதற்கு உங்களுடைய தலைமை ஆசிரியரோ நானோ அல்லது மற்றவர்களோ தேவையில்லை. ஒரு அதிகாலை பொழுதிலே எழுந்து நெஞ்சிலே கை வைத்து நம்மிடம் இருக்கின்ற கெட்ட பழக்கங்கள் என்ன, இதை விட்டொழிக்க வேண்டியதனுடைய அவசியம் என்ன என்று நீங்களே சிந்தித்து பாருங்கள். மற்றவர்களுக்கு தெரிந்தால் மானம் போய்விடுமே, மரியாதை போய்விடுமே என்ற எத்தனையோ கெட்ட பழக்கங்களோடு பலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை விட்டொழித்தால் சிந்தனை சிதறலின்றி நீங்கள் படிக்கின்ற படிப்பிலே உங்கள் கவனம் முழுவதையும் செலுத்த